ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, 9ஆம் திருவிழா எங்கள் ஊரில், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆனால் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது எங்கள் ஊரில் திருவிழா முடிஞ்சிருக்கும். நான் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். கிளம்பிட்டு வந்து அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. என் பையனும் ஹஸ்பண்டும் வந்து முன்னூட்டியே கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்க வந்து கோயிலுக்கு வந்து தேர் இழுக்க போயிட்டாங்க. தேர் இழுத்து கொஞ்சம் தூரம் வரும்போதே மழை லைட்டாக பொட்டு போட்டுட்டு தான் இருந்துச்சு. அப்புறமா எங்கள் தெருவுக்கு வந்துச்சு. அப்பவும் மழை பொட்டு போட்டுட்டு தான் இருந்துச்சு. ஆனால் அதோட தேரை வந்து இழுத்து கோயிலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்புறமா ப்ரேயர் ஸ்டார்ட் ஆச்சு. லைட்டாக அதே மாதிரி பொட்டு போட்டுச்சு. ஆனால் நின்றுன்னு பார்த்தோம், ஆனால் நிற்கவே இல்லை. திடீர்னு சரியான மழை பட்டு பட்டு பட்டுன்னு பெஞ்சு எல்லோரும் கோயிலுக்குள்ளே ஓட, பக்கத்தில் வீடு இருக்கவங்க பக்கத்தில் வேறு. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறமா கொஞ்சம் ரொம்ப நேரம் மழை பெஞ்சிச்சு. அப்புறமா ஆசீர்வாதம் வந்து கோயிலுக்கு உள்ளே வச்சே வச்சுட்டாங்க. ஏன்னா சரியான மழை, தண்ணி கட்டி அப்படி இருந்து அந்த அளவுக்கு நல்லா மழை. அப்புறமா
அப்புறமா ப்ரேயர் ஆசீர்வாதம் முடிஞ்சதுக்கப்புறமா நைட்டு வந்து.
கோயிலுக்குள்ளே போய் மாஸ் வந்து ஆசீர்வாதம் நடந்துச்சு. உட்காந்து அட்டன் பண்ணிவிட்டு டின்னர் வந்து கோயிலில் தான் கொடுத்துருந்தாங்க. என்னெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இட்லி, சப்பாத்தி, பரோட்டா இவ்வளோ கொடுத்துருந்தாங்க. சிக்கன் குருமா தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் என் ஹஸ்பண்ட் இட்லி சாப்பிட்டாங்க, நான் வந்து பரோட்டா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். அப்போ வந்து மழை நின்றுட்டு, நான் விட்டு விட்டு அதுக்கப்புறம் பெஞ்சிட்டே இருந்துச்சு. நாங்கள் அந்த கேப்பில் போய் சாப்பிட்டு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.